நீரின்றி அமையாது உலகு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானே நீ இன்றி அமையாது தமிழருக்கு நல்வாழ்வு நீர் மனிதனுக்கானது அல்ல அது அனைத்து உயிர்களுக்குமானது நீரை மனுஷன் வியாபாரம் பண்றான் இதை நம்ம அப்பன் தாத்தம் கூட நம்பியிருக்க மாட்டான் ஆனால் இன்னைக்கு அது ஒரு மிக முக்கியமான வணிக பொருளாக மாறி போச்சு சரி அப்படியே அது வணிக பொருளாக மாறி போச்சு அதை உற்பத்தி பண்ணி வணிகம் பண்றதுக்கு நம்மள்ட்ட ஆள் இல்லை அதுக்கும் வெளிநாட்டிலேருந்து தான் வரணும் ஏண்டா நீ பாக்கி எல்லாத்துலையும் பாக்கி எல்லாத்துலேயும் தான் நீ வந்து உற்பத்தி பண்ணலை இந்த தண்ணியை பாட்டில் அடைச்சு விற்கிறதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லாம போச்சா அப்படியா பண்ற சூழல் தான் இருக்கிறியா அப்படி இந்த சூழல்ல நம்ம என்ன சொல்றோம்னா இந்த இந்த நிலத்துல இந்த இடத்துல எங்க முப்பாட்டன் கல்லணை கட்டிய கரிகால நிலத்துல இருந்து சொல்றோம் இந்த நீர் வணிகத்துக்கானது அல்ல நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் முதல்ல செய்யறது இந்த தண்ணீரை விற்பனையிலேருந்து தடுக்கிறது இன்னொன்று அதே தண்ணீர் இழுத்து இழுத்து ரெண்டு வணிகத்தை கரிகாலன் வந்து கட்டின அணை வந்து மிதப்பு அணை மிதந்து ஓடுற அணை இப்ப நம்ம கர்நாடகாவிலேருந்து இருந்து கேக்குறது நூத்தி தொண்ணூறு டிஎம்சி பத்து டிஎம்சி கிணறு போட்டு எடுத்துக்க மீதி நூத்தி எழுபத்தி சம்திங் அது உங்களுக்கு தர்றோம் அப்படிங்கிறாங்க போராடணும் சண்டை போடணும் இது மாதிரி பிரச்சனை இருக்கு சரி அவன் இருந்து வர்றது இவ்வளவு ஆனா நம்ம வீணா கடல்ல கலக்க விடுறது எவ்வளவு அது பத்தாயிரம் கன அடி வெள்ளம்லாம் வந்துச்சுன்னா அவ்வளோ தண்ணியை வீணா கடல்ல கொண்டு விடுறோம் சரி நம்ம இப்படி விடுறோம் நம்ம தமிழ்நாட்டு வழியா போய் பாண்டிச்சேரி மாநிலத்துக்குள்ள இந்த ஆறு போகும்பொழுது அங்கே இந்த பிரச்சனை இருக்காருன்னா இல்லை அப்புறம் ஏன் தமிழ்நாட்டில் கூட அந்த மட்டும் இருக்கு ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ் ஆடலை அங்க பிரெஞ்சுக்காரன் ஆண்டான் அதான் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல தடுப்பணை கட்டினா அங்கே நீர் தேங்கி தேங்கி இருக்கு நிலத்தடி நீர் இருக்குன்னு நிலத்துக்கும் பாயுது அப்போ நாம் தமிழர் கட்சி நல்லாட்சி வந்தால் நம்ம செய்ய போகிறது என்ன இந்த கடலில் வீணாக போகிற நீரை வந்து நம்ம தடுத்து தடுத்து தடுப்பணைகள் கட்டி அதை நீர் சேகரிச்சாவே நம்மளுக்கு போதும் அதை தான் நம்ம முதல்ல முதன்மையாக செய்யணும் அப்புறம் நான் வந்து உரத்த நாடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் உரத்த நாடு சட்டமன்ற தொகுதியில் என்னான்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வானம் பார்த்த பூமியை வச்சுருந்தவங்க தஞ்சாவூர்ல நூற்றாண்டு காலமாக காவிரி வந்து பெருக்கெடுத்து ஓடுது நான் நாடு பகுதி வானம் பார்த்த பூமி அதை தீக்கிறதுக்கு ஒருத்தன் வந்தான் அவன் தான் எல்இசி இன்ஜினியரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல புது ஆறுன்னு ஒரு திட்டம் கொண்டாந்து உரத்த நாடு பட்டுக்கோட்டை பேராவூர்னு அப்படியே கொண்ட அதுக்கு ஒரு இல்லை பண்ணான் ஆனா நவீன நவீன விஞ்ஞான திராவிட அரசியல் என்ன பண்ணுதுன்னா கடமடைக்கு தண்ணி போல அதுக்காக என்ன செய்யறோம்னா அந்த ஆத்துக்கு கீழே சிமெண்ட்ல காங்கிரீட் போட்டு விட்டுறோம் அப்படின்னு போட்டு விட்டுட்டான் இப்ப என்ன அந்த பேராவூணி பகுதி இந்த ஊரணிபுரம் எங்க ஒருத்தநாடு சட்டமன்ற தொகுதி பகுதியில் நிலத்தடி நீரே இல்ல கசிவு நீர்னு அந்த ஆற்றுக்கு இந்த பக்கம் இருக்கு பாருங்க கசிவு நீர்னு பாசனம் பண்ணிட்டு இருந்தான் அந்த தண்ணி இல்லை மொத்தமாக சோழியை முடிச்சு விட்டாங்க ஆனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா அதே மாதிரி இங்கே திருக்கானூர் பட்டினு ஒரு ஊருக்கு அது நாடு சட்டமன்ற தொகுதியில் அதுல மருங்குளம் குறுங்குளம்னு பகுதி இருக்கு அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழில் சக்கரை ஆலை அறிஞர் அண்ணா பேர்ல ஒரு ஆலைவாங்க அதுக்கு தண்ணீர் எங்கிருந்து வரும்னா காவிரி ஆற்றில இருந்து தண்ணீரை பம்ப் பண்ணி கொண்டு வந்து அங்க நாங்கள் வந்து கரும்பு ஆலைக்கு பயன்படுத்துவோம்னு அவங்க த ஒப்புதல் வாங்கும் போது இருந்தாங்க அதுக்கு புழு பிரிண்ட் போட்டப்பையும் அப்படிதான் வர்றான் ஆனால் கடைசி வரைக்கும் வாய்க்காலும் வெட்டால பம்பும் வைக்கல ஆனால் இப்போ ஐயாயிரம் டன் சர்க்கரை அங்கே வந்து அரிசிக்கிட்டு இருக்காங்க அது எப்படா அனுச்சு அப்படின்னு பார்த்தா ஆழ்துளை கிணறு போடுறான் கிட்டத்தட்ட ஆயிரம் ஐயாயிரம் அடுக்கி அஞ்சுலேருந்து பத்து ஆழ்துளை கிணறு போட்டு நீரை உறிஞ்சிரான் இப்போ அது மட்டும் தான் நீரை உழிஞ்சதுனால அங்கே நிலத்தில் நீர் போச்சு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிட்னி ஃபெயிலியர் வருது நிறையா பேர் இறந்து போச்சாங்க இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா நாம் தமிழர் கட்சி நல்லாட்சி வந்தவுடன் அதே பம்பு வச்சு அதே தண்ணீரை கொண்டு வந்து அந்த பகுதியில் கிராவல் எடுக்கிறேன்ட்டு இரநூறு ஏக்கருக்கு கிராவல் மண்ண அள்ளி அள்ளி இரநூறு ஏக்கர் ஐம்பதுலேருந்து அறுபது அடியில் பள்ளமாக இருக்குது அந்த பள்ளமா இருக்கிற பகுதிகளில் நாங்க இந்த தண்ணீரை கொண்டாந்து நீர்நிலை ஆக்குறோம் ஆனா அந்த பள்ளமா இருக்கிற இடத்துல என்ன பண்றாங்க தெரியுமா இருபத்தி ஒரு தாரால வச்சிருக்கான் அது யார் வச்சிருக்க இது திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்கள் தான் வச்சிருக்காங்க அந்த எழுபது அடியில அதுக்குள்ள வந்து அந்த கழிவுகளை தாராளை கழிவுகளை நிரப்புறாங்க பக்கத்துல மாரன் ரைஸ் மில் அதோட கழிவும் அதுக்குள்ளே தான் போகுது சக்கரை ஆலை கழிவு எங்கே போகுது பின்னாடி இருக்கிற காற்றாட்டு வழியாக போய் அங்கே ஏரியை மாசுபடுத்துது இந்த நிலையை எல்லாத்தையும் மாற்றுறதுன்னா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் அந்த வழியை தான் நாம் தமிழர் கட்சி சொல்லுது இந்த இடத்த புழா நாங்கள் வழி கொண்டாந்து அந்த நீரை நிரப்பி அந்த சர்க்கரை ஆலைக்கும் ஆற்று பாசன நீரை இது பண்ணுறோம் அதே மாதிரி இங்கே பக்கத்தில் அரியலூர் இருக்கு அரியலூர்ல வந்து ஐந்து பெருமுதலாளிகள் சிமெண்ட் ஆலைகள் நடத்துறாங்க அந்த சிமெண்ட் ஆலைகளுக்கு சுண்ணாம்பு சுண்ணாம்பு வெட்டி எடுக்கிறங்கிற பேர்ல ஐநூறு ஆயிரம் அடிக்க வெட்டிட்டான் அதுல மத்திய அரசுக்கு கமிஷன் போகுது மாநில அரசுக்கு கமிஷன் போகுது இங்க இருக்கிற அரசு அந்த மக்களுக்கு என்ன வருது ஒண்ணும் இல்ல அது பால் போச்சு நிலத்தடி நீரே இல்லாம போச்சு அதுக்கு அதற்கு தம்பிகளா ஏய் ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க என்னப்பா நீ பேசுற குறிக்கிற நான் அஞ்சு நிமிஷம் பேசிட்டு முடிச்சிருப்ப அதற்கும் வழி என்னவென்றால் நீர்வழி பாதைய அழைச்சு கொண்டு வந்து இங்க இருக்கிற ஏரிய இந்த தூவாக்குடி டோல் இந்த பக்கம் இருக்கு பாருங்க ஒரு ஐநூறு ஏக்கருக்கு மேல ஏரி அதுல நீரை நிரப்பி அதே மாதிரி அதே வழியில் கொண்டாந்து இந்த பக்கத்துல இருக்க இந்த ஐநூறு அடிக்கு எடுத்த இந்த சிமெண்ட் கால்வாய் எல்லாம் நீரை நிரப்புனா அந்த பக்கம் இருக்கிற அரியலூர் பெரம்பலூர் கள்ளக்குச்சி வரைக்கும் இந்த தண்ணீர் பிரச்சனை தீரும் அதே மாதிரி எங்க பகுதியில் இருக்கிற வள்ளம் இந்த பகுதியில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரும் இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு அதுதான் நான் சொல்றேன் நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான் அது ஒன்னே ஒன்னு என்னன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறது அது அங்க செந்தமிழன் சீமான நீங்க ஆட்சி அரையணையில ஏற வைக்கிறது அதற்கு நம்ம எல்லாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்னு தான் இந்த வாக்குப்பட்டியில வாக்கு செலுத்த போகும்போது அவர் காசு கொடுத்தாரு இவர் ஏமாத்தினாரு நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க அவர் காசு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு ஆனா நான் என்ன சொல்றேன்னா அவர் தான் உங்களை பதினஞ்சு இருபது வருஷமா ஏமாத்திட்டாரு கடைசி நாலாவது வருஷம் அவர் கோரிக்கையை நிறைவேற்றல நான் படிச்ச ஆசிரியரா இருக்கிறேன் நான் படிச்ச அரசு அறிவாரியா இருக்கிறேன் எனக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுக்கல எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணல எங்களை ஒப்பந்த தொழிலாளரை வந்து பணி நிரந்தரம் பண்ணல எல்லாரும் சொல்றீங்கல்ல அவன் காசு கொடுத்துட்டான் காசு கொடுத்துட்டான்னு ஏமாத்திட்டான்னு நீங்க எல்லாம் காசை வாங்கிட்டு அவங்கள ஒருத்தர ஏமாத்தி விடுங்க அவங்க சோழியை முடிச்சிருவான் அவர் இதிலிருந்து இருந்து வர்றாரு அவர் மாற்றத்தை குடுக்கிறதுக்கு ஒரு நடிகர் தான் வருவாரு அவர் தான் பண்ணுவாருன்னா நான் ஒரு சினிமாவில் கேட்குறேன் ஒரு சினிமா எடுத்துக்குவோம் ஒரு கதை நாயகன் அவர் மக்கள் எல்லாம் கூட்டி ஒரு மாநாடு போடுறாரு அந்த மாநாட்டில் வில்லன்கள் பூந்து அங்க இருக்கிற மக்களை கொண்ணுறாங்க அப்படின்னே வச்சுக்குவோம் வில்லன் இது ரியல் கதைக்கும் இந்த சினிமா கதைக்கும் சம்மந்தப்படுவாங்க இது சினிமா இந்த சினிமாவில் அப்படி நடந்து போச்சு அப்ப அந்த ஹீரோ என்ன பண்ணுவாரு ஹீரோ வந்தே டக்குன்னு போன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஓடிடுவாரு நீ ஒரு நாள் அந்த படத்தை ஓட்டுவியா அற்று பிளாக் காப்பியா ஆக்க மாட்டியா அப்ப ஹீரோ என்ன பண்ணிருக்கணும் பறந்து வந்து சண்டை போட்டுருக்கணும் இல்லங்க அவருக்கு யாருக்கும் தெரியாமையே எல்லாரையும் சோழியம் முடிச்சுட்டு போயிட்டாரு அப்ப நான் என்ன பண்ணணும் அப்ப அவரு கண்ணீருடனு உடனும் கத்தனும் கதறணும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பின்னாடி போய் நில்லு நீ வந்து எங்களால் எல்லாரும் கொடியும் அரக்கம்பத்தில் இறக்கு கண்ணீர் போஸ்ட் அடிச்சு ஒட்டு மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டவனுக்கெல்லாம் போய் துணியா நில்லு நல்லடக்கம் பண்ணு கொடியை கட்டி அப்படியே நிற்கணும் எதை இல்லாமல் போனா பண்ணிட்டு ஓடுறவனை எப்படியா நீ கீரோவன் நினைக்கிற ஒரு வில்லன் வந்து ஹீரோ கதையை பேசிட்டு ஒரு ஹீரோ வந்து வில்லன் மாதிரி ஓடிட்டு இருக்கான்